வணக்கம் அன்பான என் இனிய உறவுகளை, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு ஒரு காணொலி சாமியெல்லாம். நேற்று ஒரு இப்போ ரெண்டு நாளைக்கு முதல்ல ஒரு ஆட்டு பிரியாணி கொண்டான் இல்லோ. என்ன என்றால் ஆட்டு பிரியாணி செய்து பார்த்தால் ஆட்டிட பிரியாணியில் ஆடெல்லாம் முடிஞ்சது, அந்த பிரியாணி சோறு இருக்குது, அது நிறைய மிஞ்சி போச்சு. அப்போ மிஞ்சின சோத்தை நாங்கள் என்ன செய்கிறது? தனியாக செய்யணும், இல்லாட்டி ஒரு கறி கொண்டு வைக்கணும், கறி கொண்டு வச்சு சாப்பிடணும். நான் என்ன செய்தேன்னு சொன்னால் யோசித்து பார்த்துட்டேன், இதில் ஒரு கோழி பிரியாணி செய்வோம் வந்துட்டு மட்டன் வாசத்தோட சிக்கன் டேஸ்டில் ஒரு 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 கூட்டு தயாரிப்பு கூட்டு தயாரிப்பு ஒரு பிரியாணி செய்து வச்சிருக்கேன், செய்ய போகிறேன். பாருங்க, இந்த மற்ற இந்த இதுகளை நாங்கள் கொட்டப்படாது. ஏனென்றால் அங்கே எங்கண்ட நாட்டிலே மற்ற இடங்களில் எத்தனை இடங்களில் எத்தனை பேர் பசியாலையும் பட்டினியாலையும் வாழ்ந்து கொண்டிருக்க நாங்கள் அதுகளை வீசப்படாது. ஏதோ நாங்கள் மிஞ்சுற சாப்பாடுகளை ஏதோ ஒரு விதமாக நாங்கள் செய்து சாப்பிடணும். அப்போ என்னென்னு சொன்னால் வாருங்கோ காணொலிகளை எப்படி போய் செய்கிறோன்னு பார்ப்போம். பாருங்க, இது நேற்று செய்த பிரியாணியுடைய மிச்சம், கொட்டப்படாது, ஆனபடியால் செய்கிறோம். இங்கே கொஞ்சம் கோழி வெட்டி கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். கொஞ்சம் நல்லெண்ணெய், ஒரு எலுமிச்சம்பளி பிணைஞ்சு வச்சிருக்குது, கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சிருக்குது. இதை விட நாங்கள் கன சாமான் போடையில் வேறுங்க மிளகு கொஞ்சம், அதோட கொஞ்சம் மிளகாத்தூள்.
ஒக்க பண்ணி
கிண்ணத்தில் இந்த இஞ்சி பூண்டு விழுதை போடுறோமா, அதுக்குள்ள கொஞ்சம் எண்ணெய் விடுகிறோம், நல்லெண்ணெயா, மிளகுத்தூள்,
வெள்ளம்னா அர்த்தம்னா
கருத்த மிளகு, கொஞ்சம் மிளகாத்தூள், கணக்கையில் கொஞ்சமா, சரி, கொஞ்சம் உப்பு.
நீ சொல்லி சொல்லி போகணும்.
ஆ சரி, இப்போ நாங்கள் இதை பிடிச்சி மிக்ஸ் பண்ணுவோமா. இதுக்குள்ள சேர்க்க வேண்டியது என்ன ஒன்று இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ
சீக்கிரம்
தேசிக்காய் புளியா, ஓகே, சரி, நாங்கள் இதுக்குள்ள ரெடி பண்ணின கோழியை, இந்த கழுவி வச்ச கோழியை, கோழிக்கால் கழுவி வச்ச நாங்கள் வெட்டி கழுவி வச்ச நாங்கள் அதை போடுறோமா, குழைக்கிறோம். இது நல்லா குழைச்சி வச்சிருக்கு. ஒரு அரை மணி நேரம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் இப்படியே ஊற விடுங்க.
One hour later.
இதில் இந்த இதுகளை அடுக்க போகிறோமா. இதுகளை கோழி வெட்டின கோழி இருக்கல்ல குழைச்சி வச்சோம், அது நல்லா மரினே ஆயிடுது. இதை நாங்கள் போட்டு
சரி, ஓகே.
சரி, இதை இப்படி நல்லபடி அடுக்கி போட்டு சரியா சரி.
ஓகே.
இப்போ பாருங்க, நாங்கள் ஏற்கனவே இந்த அவன் இந்த அவன் வந்து சூடாக போட்டு வச்சிருந்தாங்க. திறப்பான், திறந்து கிட்டும் அப்படிங்க இதை உள்ளுக்கா தள்ளுவோமா. ஓகே, சாத்தி விடுவோம். ஒரு கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் விடுவோமா. இப்போ இந்த ஒருக்கா பிரட்டி எடுத்து வைக்க இல்லை வேணும்.
அப்புறம்
யா யா யா
Thirty minutes later.
திருப்பி தான் எடுக்கணும். வேணும் புகை வரும் கவனம். எப்படிங்க இப்போ நாங்கள் இதை இதுக்கு முக்கியமாக நீங்கள் இந்த க்ளவுஸ் எல்லாம் வேண்டி வச்சுருக்கோம். ஹரி, இந்த கோழி வெந்து வச்சுட்டு பாருங்க.
சொல்லுங்க. சரி சரி சரி.
இப்போ இங்கே வந்து இது வந்து இது ஒரு கணக்கான பதத்தில் இறக்கணும். நீங்கள் அரு கருவல் நல்லா முறை முறைப்பாக சாப்பிட்ற நீங்களும் இருப்பீர்கள். இது நாங்கள் பிரியாணிக்கு செய்த கண்டபடியால் இதை நாங்கள் மீடியத்தில் இறக்குறோம்.
மீடியத்தில் இருக்கிறேன்.
நல்ல சாஃப்டாக இருக்கும். சரிதானே? இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் இருநூற்றம்பது டிகிரியில் விட்டால் காணும். சரிதானே? இப்போ நாங்கள் இதையெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு இறக்குவோமா. இறக்குறேன். ஆனால் இறக்கைக்கு கவனமாக நல்ல துணி பிடிச்சி இறக்க வேணும். சரி, கொஞ்சம் அதாவது வந்து நேற்று செய்து வச்ச ஆட்டு பிரியாணி, ஆடு இல்லாத ஆட்டு பிரியாணி, ஆடு மேய போடுது. சரி, ஓகே, இப்படியே நாங்கள் கோழியாக அடுக்குவோமா.
அது நேற்றோட மே ஏன் நடக்கும் அப்படி கொட்டினேன்.
சரி,
நிப்பாட்டு.
ஓகே, அடுத்தது இப்படியே கோழியை போட்டுட்டு சோறு போடுறோமா? எனக்கு போடுறீங்களா? போடுங்க. ஓகே, இனி திருப்பி கோழி. இந்த தண்ணி, இந்த கோழி தண்ணியும் கொஞ்சம் விட்டு அடா எப்படிங்க திருப்பியும் ஒரு தம்மா. சரியா இருக்கட்டுங்க. நாங்கள் சம் போட்டு முடிஞ்சது பாருங்க, ஆவி பறக்குது. இந்த இதில் விசேஷம் என்னென்றால் சரியா இது பாருங்க, நாங்களே நிப்பாட்டுவோம், அடுப்பை நிப்பாட்டுவோம். அடுப்பை நிப்பாட்டினால் இது கிளறி பார்ப்போம். இது பாருங்க, கோழியெல்லாம் உள்ளுக்கு இருந்து வருகுதா. இதுக்கு கொஞ்சம் வர்ணஜாலம் சேர்க்க போகிறோம். சரியா பாருங்க, சிவப்பு கலர். இதை கொஞ்சம் அடுப்பை நிப்பாட்டி போட்டு நூறு இதாண்டு விடுவோம். பாருங்க என்ன மாதிரி இருக்கண்டு. இதை கிளறி விட போகிறோம். கிளறி போட்டு கொட்டுறோம். என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. வாங்க இங்கே வாங்க, பாருங்க என்ன மாதிரி பொருள் இருக்குன்னு சொல்லி. வேற என்ன அன்புறவுகளே, இது ஒரு புதுவகை பிரியாணி. எப்படி என்று சொன்னால், நாங்கள் நேற்று செய்தது ஆட்டு mutton biryani. அந்த மட்டன் வாசத்தோட இன்றைக்கு சிக்கன் சிக்கன் என்ன மாதிரி டேஸ்ட் ஆயிருக்கும்னு பாருங்க. அந்த வாசத்தோட சிக்கன் அந்த அதை வேஸ்ட் சாப்பிடாதுன்னு அந்த நேற்று செய்த இதை எல்லாம் ஆட்டை மாத்திரம் எடுத்து போட்டு விட்டு விட்டேன். நிறைய பேர் சாப்பிட்டு ஆடும் பிரியாணியும் ஆடும். அப்போ சோறு நிறைய மிஞ்சி இருந்தது. அந்த பிரியாணி அரிசி பிரியாணி அது அதை நான் கொட்டப்படாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டி நான் இன்றைக்கு கோழி பிரியாணி செய்திருக்கிறேன். கோழி அதோட வச்சு அந்த அதே பிரியாணி செய்யப்பட்ட பிரியாணியில் கோழி பிரியாணி செய்திருக்கேன். பாருங்க என்ன மாதிரி அழகாக வந்திருக்கு. அதுக்கு இன்றைக்கு கொஞ்சம் கலரும் போட்டுருக்கு என்ன. அப்போ இங்க பாருங்க, ம் ம் கோழி உப்பு புளியெல்லாம் நல்லா இருக்குது. நான் பார்க்க நேற்றான விட இன்றைக்கு நல்லா இருக்கு. ஏன் சொல்லுங்க அப்போ? மட்டன் வாசம், சிக்கன் டேஸ்ட்.
கோழி வாசம்.
தெரியும். நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து சாப்பிடுங்க. ஆனால் சாப்பாடுகளை ஒரு நாளும் கொட்டாங்க. நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நான் இதை இப்போ என்ன போகிறேன்டா, என்ன நிறைய இருக்குது, என் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். Taste the chicken biryani with mutton.
Chicken biryani special.
சரியா? சூப்பராக இருக்கு. எங்கே சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க கொஞ்சம் பாருங்க. ம் ம் காரம் பிடிக்குது. அப்போ நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து சாப்பிடுங்க. அறிவறி இல்லை சாப்பிட வாங்க.
நீங்கள் சாப்பிடுங்க.
கோழி எனக்கு இங்கே கோழி. ஆ கோழி எடுத்து கொஞ்சம் பிரியாணியும் போட்டு ஏ நல்லா இருக்கு.
ஆ, சூப்பர்.
நேற்றோட நல்லா இருக்கும். வேறு என்ன இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க என்று சொல்லிக்கொண்டு அடுத்த காணொலியில் சந்திப்போம் என்று சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகிறது அரியன் மீ அண்ட் அமுதராம். சரிதானே?
வணக்கம்.
வணக்கம். சந்திப்போம்.